Continuing with the Israel-Hamas war, India has sent warships to the Red Sea to tackle the Houthi threat to the commercial boats in that region. INS Kochi and INS Kolkata.
சத்தமே இல்லாமல் இந்தியா அதோட நேவியிலேருந்து 2 பவர்ஃபுல்லான வார்ஷிப்பை இப்போ யமனை நோக்கி அனுப்பியிருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், யூஎஸ் 10 நேஷனை கொண்ட ஒரு கோயிலேஷன் ஃபோர்ஸஸை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ரெட் சீல நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த தாக்குதல்களை சமாளிக்கிறதுக்கு தான். இப்போ அதோட ஜாயின் பண்ணாமல் நம்ம தனியாக 2 வார்ஷிப் அனுப்பியிருக்கோம். இப்போ இந்த கோயிலேஷன் ஃபோர்ஸஸுக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நம்ம தனியாக தான் 2 வார்ஷிப் அனுப்பியிருக்கோம். காரணம், நம்மளோட கார்கோ ஷிப்பை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. இப்போ யூஎஸ்ஸாக இருக்கட்டும், கோயிலேஷன் ஃபோர்ஸஸில் இருக்கிற கண்ட்ரிஸாக இருக்கட்டும், அவங்க இந்த ஹவுத்தியோட த்ரெட்டை நியூட்ரலைஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்களோட கார்கோ ஷிப்பை பாதுகாக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி பிரச்சனை நமக்கு கிடையாது. காரணம், நமக்கும் ஈரானுக்கும் யமனுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் தான். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம ஏன் இந்த 2 வார்ஷிப்பை அனுப்புகிறோம் அண்ட் யூஎஸ் மாதிரி நம்ம எந்த தாக்குதலும் பண்ணாமல் நம்மளோட கார்கோ ஷிப்பை ப்ரொடெக்ட் பண்ண முடியும், அது எப்படின்றதையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், இந்த ரெட் சீ வழியாக கார்கோ ஷிப் இப்போ வராமல் இருக்குது இல்லையா? அதாவது மேஜர் ஷிப்பிங் கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆஃப்ரிக்காவை சுற்றி அவங்களோட கார்கோ அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரெட் சீ வழியாக வராததுனால எக்ஸ்ட்ரா பலாயிரம் கிலோமீட்டர்கள் இந்த கப்பல்கள் கடந்து வர வேண்டியதாக இருக்குது. இப்படி இந்த கப்பல்கள் இந்தியாவிலேருந்து வெளியே போகிறப்பையும் சரி, இந்தியாவுக்கு உள்ளே வரப்பையும் சரி, பலாயிரம் கிலோமீட்டர்கள் எக்ஸ்ட்ரா பயணிக்கிறதுனால ஒவ்வொரு மெட்டீரியலோட ஷிப்பிங் காஸ்ட்டும் 40% அதிகமாக இருக்குது. இந்த 40% அந்த பொருளில் தான் வந்து விழுகுது. ஸோ இப்போதைக்கு இந்தியா சூயஸ் கெனால் வழியாக எக்ஸ்போர்ட் பண்ணுற பொருட்களுக்கும் இம்போர்ட் பண்ணுற பொருட்களுக்கும் சடனாக அதோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம், நம்ம ரஷ்யா கிட்டேருந்து இம்போர்ட் பண்ணுற ஆயிலில் முக்கால்வாசி பங்கு இந்த சூயஸ் கெனால் வழியாகவும் ரெட் சீ வழியாகவும் தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுலேயுமே நமக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுற விதமாக தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட 2 போர்க்கப்பல்களை அங்கே அனுப்புகிறோம். அதாவது யமனுக்கு பக்கத்தில் அனுப்புகிறோம். இந்த 2 போர்க்கப்பல்களோட வேலை என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு வர கப்பல்களையும் இந்தியாவிலேருந்து வெளியே போகிற அந்த கார்கோ கப்பல்களையும் ப்ரொடெக்ட் பண்ணி அதை பத்திரமா வெளியே அனுப்பணும். இதுதான் இந்த 2 வார்ஷிப்போட வேலை. இதை தாண்டி யூஎஸோட கோயலேஷன் ஃபோர்ஸஸ் மாதிரி நம்ம ஹவுத்திஸோட டைரெக்டாக பிரச்சனைக்கு போகணும்னு அவசியம் இல்லை. காரணம், ஈரானும் யமனும் நம்ம கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. இப்போ இதனால் நம்ம வார்ஷிப்பை அனுப்பணும்னு அவசியம் இல்லை. நம்ம பேச்சுவார்த்தை மூலமாகவே ஈரான் கூட பேசி இந்தியாவோட கார்கோ ஷிப்பை அட்டாக் பண்ண முடியாத மாதிரி நம்மளால் பண்ண முடியும். இப்போ இந்தியாவோட கார்கோ ஷிப்பை அட்டாக் பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவோட கார்கோ ஷிப்புன்னு அவங்க டார்கெட் பண்ணலை. இஸ்ரேலோட லிங்க்ல இருக்கிற எல்லா கார்கோ ஷிப்பையும் அவங்க அடிக்கிறாங்க. அந்த காரணத்தினால ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்தியாவிலேருந்து ஜெட் ஃபியூயல் எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தோம். அந்த ஜெட் ஃபியூயல் கப்பலை அடிச்சிட்டாங்க. அடித்து அந்த கப்பல் வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த பிரச்சனைனால நமக்கு எக்ஸ்போர்ட்டு, அதாவது நம்ம வெளியே எக்ஸ்போர்ட் பண்ணுறப்ப நம்மளோட சீப்பாக யாராவது எக்ஸ்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்க சைடு தான் இந்த கண்ட்ரிஸ் வாங்குவாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம பலாயிரம் கிலோமீட்டர் சுற்றி போய் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளோட ப்ராடக்ட்ஸோட விலை அதிகமாயிருச்சு. ஸோ 200 பில்லியன் அளவுக்கு நமக்கு லாசஸ் ஏற்படும் இந்த குறிப்பிட்ட இன்சிடென்ட்னால. 200 பில்லியன்னா பார்த்துக்கோங்க அது எவ்வளோ காசுன்னு. ஸோ இதை சமாளிக்கணும் அப்படின்ற காரணத்தினால தான் நம்ம 2 வார்ஷிப்பாக அனுப்புகிறோம். அண்ட் இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கு. இப்போ ஹவுத்தீஸ் வந்து அங்கே இருக்கிற கார்கோ ஷிப்ஸை அட்டாக் பண்ணுற காரணத்தினால அங்கே இருக்கக்கூடிய சொமாலியா பைரேட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இதை அட்வான்டேஜுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு கார்கோ ஷிப்பை சொமாலியாவோட பைரேட்ஸ் வந்து அட்டாக் பண்ணாங்க. அண்ட் அந்த அட்டாக்குக்கு இவங்க ஹெல்ப் கேட்டப்ப இந்தியன் நேவியோட ஒரு கப்பல் தான் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கு. இந்தியன் நேவியில் இருக்கிற ஒரு கப்பல் போய் அந்த பைரேட்ஸ் அட்டாக் பண்ணி அந்த கப்பலை மீட்டெடுத்திருக்கு. ஸோ இதை சாதகமாக பயன்படுத்தி சொமாலியா பைரேட்ஸும் ஒரு பக்கம் களத்தில் குதிச்சிருக்காங்க. ஸோ நம்ம என்னதான் பேச்சுவார்த்தை மூலமாக ஹவுத்தீஸ் கிட்ட நம்மளோட கப்பல்களை தாக்காத மாதிரி பண்ணணும்னு ட்ரை பண்ணாலும் சொமாலியா பைரேட்ஸ் இருக்காங்க. அண்ட் பல நேரங்களில் மிஸ்ஃபயர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்காண்டி தான் நம்ம என்ன பண்ணுறோம், 2 வார்ஷிப்பை அந்த இடத்துல டிப்ளாய் பண்ணுறோம். அண்ட் நம்மளோட வார்ஷிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா INS Kolkata, INS Kochi. இந்த ரெண்டுமே ப்ராஜெக்ட் 15A கேட்டகரியில் உருவாக்கப்பட்ட டெஸ்ட்ராயர்ஸ். இதை கைடட் மிசைல் டெஸ்ட்ராயர்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிற ஆயுதங்கள் பொறுத்த வரைக்கும் 2 முக்கியமான வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஒன்று பராக் 8. பராக் 8ல் 32 இன்டர்செப்டார்ஸ் இருக்குது. பிரம்மோஸில் 16 பிரம்மோஸ் மிசைல் இதால் எடுத்துகிட்டு போக முடியும். இப்போ இதில் இருக்கிற ஃபயர் பவரின் காரணமாக ஹவுத்தீஸ் எந்த மிசைலையோ இல்லை ட்ரோனையோ ஏவ மாட்டாங்க. பட் சப்போஸ் நம்ம கப்பல்களுக்கு எதிராக ஏவனாலும் அதை தாராளமாக நம்மளால் இன்டர்செப்ட் பண்ண முடியும். நம்மளுக்கு எந்த ஒரு த்ரெட்டும் ஹவுத்தீஸ்னால கிடையாது. அண்ட் யக்குத் அப்படின்னு அழைக்கப்படுற அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு P-800 ஓனிக்ஸோட வேரியன்ட் இருக்குது பார்த்தீங்களா, குறிப்பிட்ட அந்த வேரியன்ட் மாதிரியான மிசைல்ஸை சமாளிக்கிறது தான் நம்ம பராக் 8 உருவாக்கியிருக்கோம். ஸோ எந்த விஷயத்தினாலையும் நமக்கு த்ரெட்டு இல்லை. அண்டு நம்மளும் அவங்களுக்கு த்ரெட்டாக இருக்க போகிறது இல்லை. ஏன்னா நம்ம பேசியே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். அந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம். யூஎஸ் மாதிரி நம்ம ஒன்றும் 2 நாடுகள் கிட்டையும் எதிரிகள் கிடையாது, 2 பேர் கூடயும் நல்ல நட்பில் இருக்கோம். இப்போ இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் யூஎஸ் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ நேற்றுக்கு நம்ம ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அந்த வீடியோவில் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, யூஎஸ் ஹவுத்தீஸ் லான்ச் பண்ணுற ட்ரோனு பலிஸ்டிக் மிசைலை இன்டர்செப்ட் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த போரில் அவங்க ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு இன்டர்செப்ஷனுக்கும் அவங்க $2 மில்லியன் மதிப்பில் இருக்கக்கூடிய மிசைலை பயன்படுத்துவாங்க அப்படின்னு. இதுக்கு ஒரு ப்ராப்பரான சொல்யூஷன் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக ஹவுத்தீஸ் லான்ச் பண்ணுற அந்த இடத்த அடிக்கிறது தான். ஆனால் அப்படி அடிக்கணும்னா அவங்க யமனுக்குள்ளே போய் அடிக்கணும். யமனுக்குள்ளே போய் அடித்தாங்கன்னா ஈரான் அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு டேரெக்டாக குதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கான்ஃப்ளிக்ட் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிரும் அப்படின்றத பற்றி நேற்று போட்ட வீடியோவில் பேசியிருப்போம். இப்போது யூஎஸோட பென்டகான் அஃபிஷியலாக ஒரு பிளான் ஒன்று பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹவுத்தீஸ் லான்ச் பண்ணுற அந்த இடங்களை டார்கெட் பண்ணலாம், டோட்டலாக ஹவுத்தீஸை நியூட்ரலைஸ் பண்ணிடலாம், அவங்க லான்ச் பண்ணுற வரை நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்னு அவசியம் இல்லை, நம்ம கிட்ட ப்ராப்பரான ஃபயர் பவர் இருக்குன்னு சொல்லி பென்டகான் ஒரு பிளானை பைடனுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும் ஓகே கொடுத்தாங்கன்னா டோட்டலாக யமனில் இருக்கக்கூடிய ஹவுத்தீஸை உள்ளே இறங்கி அவங்களால அடிக்க முடியும். ஏன்னா அவங்க கிட்ட ஃபயர் பவர் அந்த அளவுக்கு இருக்குது. யூஎஸ்எஸ் ஐசன் ஹவர் அப்படின்ற இந்த பேட்டில் குரூப்பில் மட்டுமே 90 போர் விமானங்கள் இருக்குது. இதில் ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்ஸும் அடங்கும். அண்ட் அவங்கக்கிட்ட ஏகப்பட்ட GPS guided palms இருக்குது, அண்ட் ஃப்ரிகேட்ஸ் இருக்குது, டெஸ்ட்ராயர்ஸ் இருக்குது. அவங்களோட யூஎஸ்எஸ் ஐசனவர் பேடல் குரூப் மட்டுமே போதுமானது. அதில் இருக்கிற ஃபயர் பவர் வச்சு டோட்டலாக எமனை காலி பண்ண முடியும். ஆனால் அது கூடவே சேர்த்து இப்போ 11 நேஷன்ஸ், 10 நேஷன் கொண்ட கோயிலேஷன் ஃபோர்ஸும் தனித்தனியாக ஒவ்வொரு நேஷன்ஸும் அவங்களோட டெஸ்ட்ராயர்ஸ் அண்ட் ஃப்ரிகேட்ஸ் அனுப்பியிருக்காங்கன்றப்ப டோட்டலாக இப்போ அந்த இடத்துல யூஎஸ் தான் ஃபயர் பவர் வைஸ் டாமினேட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க நினச்சாங்க அப்படின்னா யமனில் இருக்கக்கூடிய ஹவுத்தீஸை டோட்டலாக நியூட்ரலைஸ் பண்ண முடியும். பட் அதை அவங்க பண்ணுவாங்களா அப்படின்றத பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் முடிவு பண்ணும். அது என்ன எப்படி போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஹவுத்தீஸை பொறுத்த வரைக்கும் ஹவுத்தீஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட பேட்டில் குரூப்னாலையும் உங்களோட கோயிலேஷன் ஃபோர்ஸஸ்னாலையும் எங்களுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது. நாங்கள் கண்டிப்பாக கார்கோ ஷிப்பை தவிர்த்து உங்களோட டெஸ்ட்ராயரையுமே டார்கெட் பண்ணுவோம், இன்டர்நேஷ்னல் லெவலில் உங்களை அசிங்கப்பட வைப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க சைட்லேருந்து அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நான் கோட் பண்ணுறேன், இன்டர்நேஷ்னல் லெவலில் யூஎஸோட கேரியர் பேட்டில் குரூப்பை அடித்து அவமானப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ இது எப்படி போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் வெளியேருந்து நம்ம பார்க்குற விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா 2 போர்க்கப்பல்களை அனுப்புனது அவங்களோட கார்கோ ஷிப்பை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு மட்டுமே. அதை தவிர்த்து ஹவுத்தீஸை த்ரெட்டன் பண்ணுறதுக்கோ ஈரானை த்ரெட்டன் பண்ணுறதுக்கோ கிடையாது. ஆனால் யூஎஸோட கோயலேஷன் ஃபோர்ஸஸ் அங்கே இருக்கிறது டோட்டலாக ஹவுத்தீஸையை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு. அண்டு நம்ம இந்த கோயலேஷன் ஃபோர்ஸஸோட ஜாயின் பண்ணுவோமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அங்கே இருக்கிற ஏதாவது ஒரு கார்கோ ஷிப்பு எங்களுக்கு ஹெல்ப் வேணும்னு சொன்னாங்கன்னா அந்த ஹெல்ப்புக்கு கண்டிப்பாக நம்மளோட வார்ஷிப் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணும். இது ஒரு ரெஸ்பாண்டாக தான் இருக்குமே தவிர அட்டாக்காக இருக்காது. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.